பாஜகவில் மோடிக்கு பிறகு பிரதமர் வேட்பாளர் யார்? அரவிந்த் கெஜ்ரிவால் கேள்வி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பாஜகவை பார்த்து இன்னைக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக கட்சி விதிப்படி 75 வயசை பூர்த்தி அடைஞ்ச ஒருவர் ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க. இன்னும் மோடிக்கு 2 வருஷம்தான் இருக்குது 75 வயது பூர்த்தியாக. அப்போ 2 வருஷம் கழித்து பிரதமர் வேட்பாளர் யார்? ஒருவேளை பாஜக வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மோடிக்கு பிறகு யார் பிரதமர் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா பாஜக தொடர்ச்சியாக காங்கிரஸை பார்த்து உங்களோட பிரதமர் வேட்பாளர் யார் யார் அப்படின்ற கேள்வியை எழுப்பிட்டே வராங்க. இதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் பாஜகவை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது நாடு முழுக்க இன்றைக்கி ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. ஏன்னா இது வந்து கான்செப்டே புதுசாக இருக்குது. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையன்ற மாதிரி மக்களுக்கு வந்து புதுசாக தெரியுது. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் சொல்லுங்கள், பிரதமர் மோடிக்கு பிறகு பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார்? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.